श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमनवद्यगुणम्बुदाग्र्यं नारायणाद्यतितुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ इति शेखरम् आश्रयामः. सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவः. நம சபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசை அப்படிங்கிற ரீதியில பார்த்தோம்னாக்கா ஸ்லோக நம்பர் 191, 192 and 193, இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம அனுபவிக்க இருக்கோம். இந்த ஸ்லோகங்களானது அபிஷேக பத்ததி அப்படிங்கிற பத்ததியில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி கடைசியா நம்ம பார்த்த ஸ்லோகம் என்ன? தசானநாதீன் மணிபாதரக்ஷே ஜிகீஷதோ தாசரதேர் வியோகாத் ஜாதோபதாப த்வயி சம்பிரயுக்தைஹி தீர்த்தோதகைஹி உச்வசிதா தரித்ரி அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய தாத்பரியம் என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா, இந்த பூமிக்கு, பூமாதேவிக்கு ராமபிரான் தன்னை ஆள வேண்டும் என்ற ஆசை நிறைய இருந்தது. ஆனா ராமருக்கோ ராவணனை கொல்வதற்காக காட்டிற்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நியமமானது ஏற்பட்டிருந்தது. அதனால ராமபிரானால இந்த பூமியை ஆள முடியாம போயிடுது. அந்த விஷயத்துல பூமாதேவிக்கு கொஞ்சம் வருத்தம் உண்டாச்சு. ஆனா பிற்காலத்துல என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, அந்த வருத்தமானது போக்கப்பட்டது. எப்படி போக்கப்பட்டது அப்படின்னாக்கா, ஏ பாதுகாதேவி, உனக்கு பட்டாபிஷேகம் செய்தவுடன் அந்த தீர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த தீர்த்தமானது இந்த பூமியில பட்டவுடன் பூமிக்கு நிறைய சந்தோஷம் உண்டாச்சாம். அதனால அவளுக்கு இருந்த அந்த ஒரு ஏக்கமானது தீர்ந்தது. ராமர் தன்னை ஆளவில்லை அப்படிங்கிற ஏக்கம் இருந்தது. எப்ப உனக்கு அந்த பட்டாபிஷேகம் அப்படிங்கிறது செய்யப்பட்டதோ, உன்மேல் விழுந்த அந்த ஜலமானது பூமியில் பட்டதோ, அப்போ அந்த பூமாதேவனுடைய வருத்தமானது போக்கப்பட்டது.
அப்படிங்கிற மாதிரி கடைசியா அந்த ஸ்லோகம்லாம் நம்ம பார்த்தோம். அதனுடைய உட்கருத்து என்ன அப்படின்னாக்கா, நல்ல ஆச்சாரம் இருப்பதனாலே ஜனங்கள் சந்தோஷம் அடைகிறார்களாம். அதனால பெருமாள் நம்ம கிட்ட பேசல அப்படிங்கிற அந்த துக்கெல்லாம் மக்களுக்கு கிடையாது. ஏன்னா ஆச்சாரியன் நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கார் இல்லையா? பெருமாள் பேசல அப்படிங்கிற குறைய யார் தீர்க்கிறா? சாட்சாத் அந்த ஆச்சாரியலே தீர்த்து வைத்திடுறா அப்படிங்கிற மாதிரியான உட்கருத்தோட அந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருந்தது. அதை தொடர்ந்து இன்றைய தினம் நாம அதற்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஸ்லோகங்களான ஸ்லோகம் நம்பர் 191, அது என்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, பிரதிபதார்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்க போறோம். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் 191. என்ன ஸ்லோகம் அது? அத்தியாசிதம் மனுமுகைஹி கிரமசோ நரேந்திரைஹி ஆரோப்பிய தேவி பவதி தபனீய பீடம் ராஜ்யாபிஷேகம் அனகம் மணிபாதரக்ஷே ராமோச்சிதம் தவவசம் பரதோ விதேனே. அத்தியாசிதம் மனுமுகைஹி கிரமசோ நரேந்திரைஹி ஆரோப்பிய தேவி பவதி தபனீய பீடம் ராஜ்யாபிஷேகம் அனகம் மணிபாதரக்ஷே ராமோச்சிதம் தவவசம் பரதோ விதேனே அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் 191. இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, பரதாழ்வார் என்ன பண்றார் அப்படின்னாக்கா, உன்னை அந்த சிம்மாசனத்துல எழுந்தருளை பண்ணி உனக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். அந்த பட்டாபிஷேகமானது யாருக்கு பண்ண வேண்டிய பட்டாபிஷேகம் அப்படின்னாக்கா, ராமபிரானுக்கு செய்ய வேண்டிய பட்டாபிஷேகத்தை உனக்கு பண்ணினார். யாரு? பரதாழ்வார். அந்த சிம்மாசனமானது யாரெல்லாம் அந்த சிம்மாசனத்தை அலங்கரிச்சிருக்கா அப்படின்னாக்கா, ராமருடைய வம்சமானது ரகுவம்சம்னு சொல்லுவா, அல்லது சூரிய வம்சம்னு சொல்லுவா. சூரிய வம்சத்தில் தோன்றிய, அதாவது விவஸ்வான் அப்படின்னா சூரியனுக்கு பேரு. முதல் முதல்ல வைவஸ்வத மனு அப்படிங்கிற மனுதான் முதல் ராஜா. அந்த வைவஸ்வத மனு அப்படிங்கிற முதல் மனு தொடங்கி நிறைய ராஜாக்கள் என்ன பண்ணிருக்கா அப்படின்னாக்கா, அந்த அயோத்தியா பட்டணத்துல இருக்கக்கூடிய சிம்மாசனத்தை அலங்கரிச்சிருக்கா. அந்த சிம்மாசனமானது எப்பேற்பட்ட சிம்மாசனம் அப்படின்னாக்கா, தங்கமயமான சிம்மாசனம். சாதாரண சிம்மாசனம் கிடையாது. தங்கமயமா ஜொலிக்கக்கூடிய சிம்மாசனத்துல என்ன பண்ற அப்படின்னாக்கா, அந்த பரதாழ்வான் உன்னை அமர்த்தி அலங்காரம் பண்ணியிருக்கான் இல்லையா?
அப்பேற்பட்ட சிம்மாசனத்துல உன்னை எழுந்தருள பண்ணி ராமபிரானுக்கு செய்ய வேண்டிய பட்டாபிஷேகத்தை உனக்கு பண்ணினார் அப்படிங்கிறத சொல்றதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமா இருந்துருக்கு. அத்தியாசிதம் மனுமுகைஹி கிரமசோ நரேந்திரைஹி ஆரோப்பிய தேவி பவதி தபனீய பீட்டம் ராஜ்யாபிஷேக மனகம் மணிபாதரக்ஷே ராமோச்சிதம் தவவசம் பரதோ விதேனே அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் 191. என்ன பிரதிபதார்த்தம் பாருங்க. ஏ மணிபாதரக்ஷே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, பரதா, பரதஹான யாரு? பரதாழ்வார். என்ன பண்ணினார் அப்படின்னாக்கா மனுமுகைஹி, நம மனு முதலான, அதாவது முதல் மனு சொல்லக்கூடிய அந்த வைவஸ்வத மனு தொடங்கி இல்லையா, நரேந்திரைஹி நம ராஜாக்களாலே, நிறைய ராஜாக்களால என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா கிரமசா, கிரமசனா வரிசையா முதல் மனு அப்படிங்கிற அந்த வைவஸ்வத மனு தொடங்கி நிறைய ராஜாக்கள் கிரமமாக முறையாக அந்த சிம்மாசனத்துல அலங்கரிச்சிருக்கா. அப்பேற்பட்ட சிம்மாசனம் இல்லையா? அந்த அத்தியாசிதம், அந்த அவாளுக்காக ஏற்பட்டிருக்கக்கூடிய தபனீய பீடம், நாம தங்கமயமான அந்த சிம்மாசனத்தில் பவதி, பவதினா யார? உன்னை. பாதுகாதேவியிடத்துல சொல்றார், பவதி உன்னை, ஆரோப்பிய அதன் மேல ஏற்றி வைத்து, ராமோச்சிதம் நம்ம ராமனுக்கு நிகனான ஒருத்தர் தானே அங்க அமர்த்த முடியும். எல்லாரையும் அமர்த்திட முடியுமா அந்த சிம்மாசனத்துல? அதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா? அதனால ராமோச்சிதம் நாம ராமனுக்கு தகுந்ததான, ராமனுக்கு நிகரான இல்லையா? மேலும் பாருங்கோ, அனகம், ஒருத்தருக்கு பதிலா இன்னொருத்தரை நம்ம நியமிக்கிறோம்னாக்கா அதுல சின்ன குறை கூட ஏற்படக்கூடாதான். அதனால அனகம் ஒரு குறைவில்லாமல் இருக்கக்கூடிய ராஜ்யாபிஷேகம் நாம அந்த பட்டாபிஷேகத்தை தவ உனக்கு வசம் சுவாதீனமாக வித்தேனே. வித்தேனன்னு என்ன அர்த்தம்? செய்தார்னு அர்த்தம். யாரால் செய்யப்பட்டது அந்த விஷயமானது? பரதாழ்வாரால செய்யப்பட்டது. பாதுகாதேவிய அந்த சிம்மாசனத்திலே அமர்த்தினார். யாரு? பரத.
சாதாரணமா அமர்த்தல, ராமபிரானுக்கு நிகரான ராமோசிதம், ராமபிரானுக்கு நிகரான ஒருவரை அனகம் ஒரு குறையுமே இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த பட்டாபிஷேகத்தை தவ தவன உனக்கு, அதாவது உன்வசமாக, உனக்கு சுவாதீனமாக விதேனே அப்பேற்பட்ட விஷயத்தை பரதாழ்வார் செய்து வைத்தார் அப்படிங்கிறது இந்த 191வது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். அத்தியாசிதம் மனுமுகைஹி கிரமசோ நரேந்திரைஹி ஆரோப்பிய தேவி பவதி தபனீய பீடம் ராஜ்யாபிஷேகமனகம் மணிபாதரக்ஷே ராமோச்சிதம் தவ வசம் பரதோ விதேனே அப்படிங்கிறது இந்த தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் 191. அதனுடைய தாத்பரியம் என்ன? அதாவது ராமருக்கு நிகரான உனக்கு பரதாழ்வான் என்ன பண்ணி வைக்கிறார்? பட்டாபிஷேகம் பண்ணி வைத்து உன்னை அந்த சிம்மாசனத்தில் எழுந்தருள பண்ணினார் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரியமாக இருக்கு. அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னாக்கா ஸ்லோக நம்பர் 192. அது என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. ஸ்நேகேன தேவி பவதி விஷயேபிய சிஞ்சன் விசப்த சங்கிய புவனோத் தரதீபரேகாம் ஜாதம் ரகூத்வக திவாகர விப்ரயோகாத் அந்தம் தமிஸ்ரமஹரத் பரத பிரஜானாம் அப்படிங்கிறது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் அது பாருங்க. ஸ்நேகேன தேவி பவதி விஷயேபிசிஞ்சன் திசப்த சங்கிய புவனோதர தீபரேகாம் ஜாதம் ரகூத்வக திவாகர விப்ரயோகாத் அந்தம் தமிஸ்ரமஹரத் பரத பிரஜானாம் அப்படிங்கிறது 192 ஸ்லோக நம்பர் 192. இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, ராமபிரான் எப்பேற்பட்ட குணத்தை உடையவர்னாக்கா சாட்சாத் சூரியன் போன்றவர். இப்போ ராமன் அந்த அயோத்தியா பட்டணத்தை விட்டு போனதுனால அந்த அயோத்தியா பட்டணமானது ஒரு இருள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போயிடுது, இருண்டு போயிடுதான். ஏன்னாக்கா பிரகாசத்தை தரக்கூடிய ராமபிரான் இப்பொழுது அயோத்தியா பட்டணத்துல இல்லை. ஏன்னா அவர் காட்டுக்கு போயாச்சு. அதனால அந்த அயோத்தியா பட்டணமானது இருளில் மூழ்கியது.
இல்லையா? அதனால ஏ பாதுகையே, அதனால பரதன் என்ன பண்ணா, உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணினார். அப்படி உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணதுனால என்ன நிலையானது தெரியுமா அப்படின்னாக்கா, 14 லோகத்துக்கும் வெளிச்சம் தெரியும்படியாக என்ன பண்ணான்னாக்கா அவனை நடுவுல அமர்த்தி ஒரு விளக்கு போல. இப்போ ஒரு பெரிய அறை இருக்குன்னு வச்சுக்கோங்க, பிரகோஷ்டம். அந்த பிரகோஷ்டம் இருளா இருக்கு. அந்த பிரகோஷ்டத்தினுடைய நடுவுல ஒரு விளக்கை ஏத்தினா எப்படி அந்த விளக்கிலிருந்து வரக்கூடிய வெளிச்சமானது அந்த அறை முழுக்க நிரம்பி காணப்படுமோ, அதை போல இப்போ அயோத்தியா பட்டணம் இருள மூழ்கிடுத்து. ஏன்னா ராமர் காட்டுக்கு போயாச்சு. சாட்சாத் யாரு அப்படின்னாக்கா ராமனாகிற சூரியன் பிரிந்து அந்த அயோத்தியா பட்டணத்தை பிரிந்து போயிட்டார். அதனால அயோத்தியா பட்டணத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு அதாவது துக்கம்ங்கிற இருட்டு மூழ்கிடுத்து. அந்த துக்கத்தால, துக்கம்தான் இருட்டு, இருட்டு தான் துக்கம். அதனால அயோத்தியா பட்டணம் முழுக்க இருள் அப்படிங்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருது. இப்ப பரதாழ்வார் என்ன பண்றான், உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறதன் மூலமாக 14 லோகத்திற்கும் வெளிச்சம் தெரியும்படியாக என்ன பண்றான், ஒரு நடுவுல ஒரு விளக்கை ஏற்றி வைத்தால் எப்படி இருக்குமோ அதை மாதிரி உன்னை கொண்டு வந்து அமர்த்தினார். அதனால என்ன ஆச்சு அப்படின்னாக்கா அந்த ஜனங்களுடைய துக்கம்ங்கிற இருட்டு போயிடுதான். அதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னாக்கா, நல்ல ஆச்சாரியர்கள் பூமியிலிருந்து நல்ல உபதேசங்களை செய்யறதுனாலேயே எல்லா ஜனங்களுக்கும் அஜ்ஞானம் அப்படிங்கிற விஷயம், துக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலை, இகலோகத்திலே ஏற்படக்கூடிய சுகத்தையும் அவர்கள் அடைகிறார்கள். யார் மூலமாக? நல்ல ஆச்சாரியர்கள் மூலமாக. இகலோகத்திலேயே சகலவிதமான சுகத்தையும் அடைகிறார்கள். அவருடைய துக்கம்லாம் போறது, அஜ்ஞானம்லாம் போயிடுறது அப்படிங்கிற ஒரு உட்கருத்தை இந்த ஸ்லோகத்துக்குள்ள சூக்ஷ்மமா சொல்லித்தரார். ஆச்சாரியர்கள் இந்த பூமியில இருந்து என்ன பண்றான்னாக்கா நல்ல உபதேசங்களை பண்ணிட்டே இருக்கா. அது யாருக்காக? நமக்காக. நம்முடைய அஜ்ஞானம் போனோம், துக்கம் போனோம், இகலோகத்திலே எல்லா விதமான சுகங்களையும் அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்த இந்த ஸ்லோகத்துக்குள்ள உட்கருத்தா வைத்து சுவாமி நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன ஸ்லோகம்? ஸ்நேகேன தேவி பவதி விஷயேபிஷிஞ்சன் திசப்த சங்கிய புவனோதர தீபரேகாம் ஜாதம் ரகூத்வக திவாகர விப்ரயோகாத் அந்தம் தமிஸ்ரமஹரத் பரதா பிரஜானாம். ஏ தேவி, நாம பாதுகாதேவி, பரதா இந்த பரதனானவர் திசப்த சங்கியா, நாம த்வீனா 2, சப்தன 7, 2 7னா என்னது? அதாவது 14. அப்படி 14 புவனம் லோகங்களை உடைய உதர நடு, நடுனா அதாவது சென்டரான பகுதி, நடுப்பகுதியில தீபரேகாம் விளக்கு போல இருக்கக்கூடிய பவதி உன்னை ஸ்நேகேன மிகுந்த பிரீத்தி, அதுதான் எண்ணெய். மிகுந்த பிரீத்திங்கிறது தான் ஒரு விளக்கு எரியறதுக்கு என்ன வேணும் இல்லையா? அப்படி ஸ்நேகேன மிகுந்த பிரீத்தியினாலே அந்த எண்ணெயினாலே விஷயே இந்த தேசத்தில் விளக்கிலே அபிஷிஞ்சன்னு பட்டாபிஷேகம் பண்ணிக்கொண்டு ரகுத்பக ஸ்ரீ ராமனாகிர திவாகர சூரியனுடைய விப்ரயோகாத் அந்த பிரிவினாலே, சூரியன் பிரிந்ததுன்னா என்ன ஆகும்? வெளிச்சம் தானா மறைஞ்சு போயிடும் இல்லையா? அதனால மக்களுக்கு ஒரே துக்கம். அப்பேற்பட்ட அந்த பிரிவினாலே ஜாதம் உண்டாக இருக்கக்கூடிய பிரஜானாம் ஜனங்களுடைய அந்தம், நாம அந்த இருட்டு ஒன்றும் தெரியாமல் பண்ணக்கூடிய நிலை, இருள மூழ்கி இருக்கா. அப்படிப்பட்ட தமிஸ்ரம் அந்த இருட்டை என்ன பண்ணார் பரதன்? அகரத்து உன் மூலமா போக்கடித்தார். அப்ப என்ன தெரியுது அப்படின்னாக்கா, பகவான் லோகத்துல ஆச்சாரியர்கள் மூலமாக இல்லையா நம்மளுடைய நல்ல உபதேசங்கள் நமக்கு வழங்கப்பட்டு அஜ்ஞானம் போக்கப்பட்டு நம்மளுடைய துக்கம்லாம் போக்கப்பட்டு இகலோகத்தில் உண்டான சுகத்தை தருகிறார்கள். அப்பேற்பட்டதை நாம் அடைகிறோம் அப்படிங்கிறதான ஒரு தாத்பரியம். ஸ்நேகேன தேவி பவதி விஷயேபிஷிஞ்சன் திசப்த சங்கிய புவனோதர தீபரேகாம் ஜாதம் ரகூத்வக திவாகர விப்ரயோகாத் அந்தம் தமிஸ்ரமஹரத் பரதா பிரஜானாம் அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் 192. அடுத்து நாம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் 193. அது என்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பாருங்க. அஸ்தாபச்சேய புருஷார்த்த பலப்பிரசூதேஹே மூலம் பதாவணி முகுந்த மகீருகஸ்துவம் சாயா விசேஷம் அதிசத் யதசௌ பிரஜானாம் ஆவர்ஜிதைஹி த்வயி சுபைஹி அபிஷேகதோயைஹி. அஸ்தாபச்சேய புருஷார்த்த பலப்பிரசூதேஹே மூலம் பதாவனி முகுந்த மகீருகஸ்துவம் சாயா விசேஷம் அதிசத் யதசௌ பிரஜானாம் ஆவர்ஜிதைஹி துவை சுபைஹி அபிஷேக தோயைஹி அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் 193. இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, ஏ பாதுகையே, எல்லா ஸ்லோகங்களையுமே பாதுகாதேவியின் இடத்துல சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஏ மணி பாதுகே. இப்போ பெருமாள் இருந்துருக்கார். பெருமாள் அப்படிங்கிற ஒரு விருட்சம். அந்த விருட்சத்திலிருந்து நான்கு விதமான புருஷார்த்தங்களை சகல ஜனங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, தன்னுடைய கையாலேயே பறிக்கிற மாதிரி படுத்துட்டே பறிக்கலாமா. நம்மெல்லாம் சயனம் பண்ணிண்டே படுத்துண்டே பெருமாள் அப்படிங்கிற விருட்சத்திடமிருந்து இந்த புருஷார்த்த நான்கு புருஷார்த்தங்கள் சொல்றா இல்லையா, அந்த புருஷார்த்தங்களை எல்லா விதமான ஜனங்களும் என்ன பண்றா அப்படின்னாக்கா படுத்துட்டே பறிக்கலாமா. புருஷார்த்த சதுஷ்டயம்னா என்னது? தர்ம அர்த்த காம மோக்ஷம். இந்த புருஷார்த்த சதுஷ்டயம்னா என்னது? தர்ம அர்த்த காம மோக்ஷம்னு சொல்லக்கூடிய அந்த நான்கு புருஷார்த்தங்களை எல்லாரும் படுத்துட்டே கையால பறிக்கலாமா. ஏன் அப்படின்னாக்கா, அந்த மரத்துக்கு நீ எப்படி இருக்க தெரியுமா? பாதுகாதேவி வேரா இருந்துட்டு இருக்க. பெருமாள் ஒரு விருட்சமா இருந்துட்டு இருக்கார். அந்த விருட்சத்தினுடைய வேர் யார் அப்படின்னு பார்த்தாக்கா நீயா இருந்துட்டு இருக்க. ஏ பாதுகாதேவி, பெருமாங்கிற விருட்சத்துக்கு நீ என்னவா இருந்துட்டு இருக்க? வேரா இருந்துட்டு இருக்க. ஏ அப்படின்னாக்கா, இப்போ உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணதுனாலேயே அந்த மரம் என்ன பண்ணுதுனாக்கா சகல ஜனங்களுக்கும் நல்ல நிழலை கொடுக்கிறது, நல்ல அழகையும் கொடுத்தது. அப்போ என்ன தெரியுது? உட்கருத்து என்ன பாருங்க தாத்பரியம் அப்படின்னாக்கா, நல்ல ஆச்சார இடத்துல நல்ல பக்தி வந்தால் சகல புருஷார்த்தங்களையும் பெருமாளிடமிருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, அதாவது சுலபமா அதை அடைஞ்சிடலாம், கஷ்டப்படவே வேண்டாமா, சுலபமா நாம அதை பெற முடியும் அப்படிங்கிறதான் சூக்ஷ்மமான கருத்து. பாருங்கோ, அஸ்தோபச்சேயம் புருஷார்த்த பலப்பிரசூதேஹே மூலம் பதாவணி. மூலம் பதாவணி, ஏ பதாவணி, நாம திருவடிகளை காப்பாற்றக்கூடிய பாதுகையே துவம் நீ என்ன பண்ற அப்படின்னாக்கா, அஸ்த கைகளாலே அபச்சேய பறிக்கத்தகுந்ததா இருக்கக்கூடிய அந்த புருஷார்த்தம், எனது தர்ம அர்த்த காம மோட்சங்களாக இருக்கக்கூடிய பலம், அதுதான் பிரயோஜனம். ஒரு மரம் இருக்குனாக்கா அந்த மரத்தால நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கணும் அப்படின்னாக்கா நிறைய நிழலை கொடுக்கும், நிறைய காய்களை கொடுக்கும், நிறைய கனிகளை கொடுக்கும். அந்த மாதிரி பெருமாள் அப்படிங்கிற அந்த விருட்சம் நமக்கு என்ன கொடுக்கிறார் அவர் அப்படின்னாக்கா தர்ம அர்த்த காம மோட்சம்னு சொல்லக்கூடிய அந்த பழங்களை கொடுக்கிறார். அப்பேற்பட்ட பழங்களை பிரசூதேஹே உண்டு பண்ணதா இருக்கக்கூடிய முகுந்த அந்த பெருமாளாகிற மகீருக, மகீருகன் என்னது பெரிய மரம், அந்த மரத்திற்கு மூலம். நீ எப்படி இருக்க தெரியுமா? அந்த மரத்திற்கு மூலம்னா ரூட், வேரா இருந்துன்னு இருக்க. எது எந்த காரணத்தினாலே அசௌ அந்த மரமானது தொய் உன்னிடத்துல ஆவர்ஜிதைஹி சேர்க்கப்பட்டிருக்கிற சுபைஹி நாம க்ஷேமத்தை பண்ணுகிறதான அபிஷேகத்தோயைஹி அந்த பட்டாபிஷேக ஜலங்களாலே பிரஜானாம் ஜனங்களுக்கு சாயா விசேஷம் அந்த உயர்ந்த நிழலையும் காந்தியையும் அதிசது கொடுத்தது. உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணதுனால அந்த மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்பட்டதுனாக்கா காந்தி அப்படிங்கிற உசத்தியான விஷயம், நிழல் அப்படிங்கிற விஷயம், அதாவது தர்மார்த்த காம மோட்சத்தை தான் அப்படி காண்பிக்கிறார். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்ததோ அப்படிங்கிற மாதிரி சுவாமி தேசிகன் இங்க அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன தாத்பரியம் அப்படின்னாக்கா நல்ல ஆச்சார இடத்துல நல்ல பக்தி வந்தால் சகல விதமான புருஷார்த்தங்களையும் பெருமாளிடத்திலிருந்து நாம என்ன பண்ணிடலாம் அப்படின்னாக்கா ஆச்சாரியன் மூலமாக கஷ்டமே படாம சுலபமா அதை அடையலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமாக இருந்தது. இப்படி சத்தியா ஆச்சாரியனுடைய மகிமை என்ன, ஆச்சாரியனுடைய பெருமை என்ன, அந்த ஆச்சாரியனுடைய முக்கியத்துவம் என்ன, நாம பண்ண வேண்டிய விஷயம் என்ன, ஆச்சாரியனை பற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதாக நமக்கு சுவாமி இந்த ஸ்லோகங்கள் மூலமா அழகா காண்பிச்சு கொடுத்துட்டு இருக்கார். அந்த ரீதியில இன்றைய தினம் நாம 3 ஸ்லோகங்கள் பார்த்தோம். பாதுகா சகஸ்ர தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் 191. என்ன ஸ்லோகம் அது? அத்தியாசிதம் மனுமுகைஹி கிரமசோ நரேந்திரைஹி ஆரோப்பிய தேவி பவதிம் தபனீய பீடம் ராஜ்யாபிஷேகமனகம் மணிபாதரக்ஷே ராமோச்சிதம் தவவசம் பரதோ விதேனே அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் 191. அதற்கு அடுத்தபடியா ஸ்லோகம் நம்பர் 192. ஸ்நேகேன தேவி பவதிம் விஷயேபிஷிஞ்சன் திசப்த சங்கிய புவனோதர தீபரேகாம் ஜாதம் ரகூத்பக திவாகர விப்ரயோகாத் அந்தம் தமிஸ்ரமஹரத் பரத பிரஜானாம். அதற்கு அடுத்தபடியா ஸ்லோகம் நம்பர் 193. அஸ்தாபச்சேய புருஷார்த்த பலப்பிரசூதேஹ மூலம் பதாவணி முகுந்த மகீருகஸ்துவம் சாயா விசேஷமதிசத் யதசௌ பிரஜானாம் ஆவர்ஜிதைஹி துவயி சுபைஹி அபிஷேகதோயைஹி சொல்லக்கூடிய 3 ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன, மேலும் அதனுடைய உட்கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுட்டோம். தொடர்ந்து இந்த ஸ்லோகங்களை விடாம நீங்க கத்துக்கிறது முக்கியம் இல்லை.
கிட்டத்தட்ட ஒரு 200 ஸ்லோகத்துக்கிட்ட வரப்போறோம். இந்த 200 ஸ்லோகங்களுமே நமக்கு ஸ்லோகம் என்ன, அது எப்படி படிக்கிறது, உச்சாரணம் பண்றது, அந்த ஸ்லோகங்களுடைய பிரதிபதார்த்தம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன, உட்கருத்து என்ன அப்படிங்கிற விஷயங்களோட சேர்ந்து நாம இந்த பாதுகா சகஸ்ரம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கிரந்தத்தை நாம வாசிச்சுன்னு வந்துட்டு இருக்கோம். அதை நாம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, கத்துக்கிற விஷயத்த தக்க வைக்கணும். அதற்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னாக்கா அபியாசம் தான் ஒரே வழி. எந்த விஷயத்தையுமே அபியாசம் அப்படிங்கிறது இல்லாம அது நிறைவு பெறுமானாக்கா நிச்சயமா முடியாது. ஆச்சாரியாத் பாதமாதத்தே பாதம் சிஷ்ய ஸ்வமேதையா, மாணவனும் அதை படிக்கணும். ஆச்சாரியர் நடத்துறது மூலமாவே நமக்கு அந்த வித்தியானது கிடைச்சிடாது. பாதம் சிஷ்ய ஸ்வமேதையா, மேலும் பாதம் சப்ரம்மச்சாரிபியா, அந்த விஷயத்தை பத்தி நம்ம சிந்தனை பண்ணிட்டே இருக்கணும். இப்படி பண்ணிட்டே இருந்தாதான் பாதம் காலக்கிரமேனச்ச, அப்பதான் முழுமையான 100% ஞானமானது நமக்கு பூர்த்தியாகும் அப்படிங்கிறதுனால அவகாசம் கிடைக்கும் போதெல்லாம் கத்துண்ட இந்த ஸ்லோகங்களை தொடர்ந்து நீங்க அபியாசம் பண்ணுங்கோ, பாராயணம் பண்ணுங்கோ. நடந்து முடிஞ்ச அந்த வகுப்புகள் எல்லாம் நமக்கு யூடியூப்ல இருக்கு. அவகாசம் கிடைக்கும் போது அதை உட்கார்ந்து கேளுங்கோ. அப்பதான் அதுக்கு நமக்கு பலனானது கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி அடியேன் முடிச்சுக்கிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாச தன்யவாதः.
धन्यवादः स्वामिन्.
धन्यवादः
धन्योऽस्मि
स्वामी.
धन्योऽस्मि स्वामी.
धन्योऽस्मि स्वामी.